ரொம்ப நாள் ஆச்சு வாய்ஸ் வீடியோ போட்டு. ஸோ இப்போது நம்ம ஒரு புது வீடியோ பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இன்றைக்கி கொத்து பரோட்டா எப்படி செய்கிறதுன்றது பார்க்கலாம். அதுக்கு தேவை ரெண்டு ஆனியன், ஒரு டொமேட்டோ. ஒரு அடி கனமான பாத்திரத்தில் பாத்திரம் சூடானதும் எண்ணெய் போடுங்க. அதில் அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. எண்ணெய் சூடானதும் பொரித்து எடுத்துருங்க. அது கூடவே நாலு பரோட்டா எடுத்திருக்கேன். அதை நான் மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி இந்த மாதிரி ஷ்ரெட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் கையில் கூட கிள்ளிக்கலாம். பச்சை மிளகா பெருஞ்சீரகம் பொரிஞ்சு வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனை போடுங்க. அது கூட ஒரு டீஸ்பூன் சால்ட் போட்டிருக்கேன். நீங்கள் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துருங்க. அரை கப் தேங்காய், எட்டு முந்திரி, நட்சத்திரப்பட்டை ஒன்று, கிராம்பு நாலு, பெருஞ்சீரகம் ஒரு டீஸ்பூன், ஒரு ஏலக்காய், இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துருங்க. அது கூட இது கூடவே ஏற்கனவே நம்ம வதக்கின வெங்காயம் தக்காளியை ஒரு ஸ்பூன் எடுத்து அந்த மிக்சி ஜாருக்குள்ளே சேர்த்து அரைச்சிருங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள் ஆட் பண்ணுங்கள். அது கூட ஏற்கனவே ஷ்ரெட் பண்ணி வச்சுருக்க பரோட்டாவை போட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. ஃபினிஷிங் டச் கருவேப்பிலை இல்லாமையா, ஸோ கருவேப்பிலையை மேலே போட்டிருக்கேன். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் tata, bye bye and don't forget to like, share and subscribe. Bye.